தோழர் தொல் திருமா அவர்களுக்கு எனக்கெல்லாம் மூன்று நிமிடம்தான் நேரம் கிடைக்கும். எல்லா பால்லையும் சிக்ஸர் அடிக்கணும், அடித்து காட்டணும் இந்த அஞ்சு வருஷமா.
திருமிகு kanimozhi கருணாநிதி mp.
இன்டிமேட்டான ஒரு மொமெண்ட்டை நீங்கள் எடுத்து காட்டி இருந்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக இருந்தது.
ஊடக வரலாற்றில் முதல் முறையாக பிரைம் நைன் தமிழ் மற்றும் மின்னம்பலம் இணைந்து மக்களவை பிரதிநிதிகளை தமிழ்நாட்டில் கொண்டாடும் பிரம்மாண்ட நிகழ்ச்சி.
மின்னம்பலம் பிரைம் நைன் தமிழ் இந்த முயற்சியை மேற்கொண்டிருப்பது மிகுந்த ஆறுதலை தருகிறது.
தந்தையை நான் நெகிழ்வுடன் நினைவு கூர்கின்றேன். ஃபேசட்ஸ் ஆஃப் my personality, என்னுடைய ஆளுமையின் அத்தனை அலகுகளையும் அவர் பார்த்திருக்கின்றார். அவர் உச்சியிலே எனக்கு தருகின்ற அந்த முத்தம் என்பது என்னுடைய அரசியல் பணிக்காக நான் பெற முடியவில்லை என்பது என்னுடைய தீராத ஒரு குறைதான். இந்த கணம் அவரைத்தான் நான் நினைத்து பார்க்கின்றேன்.
ஆனால் நம்முடைய மண்ணில், நம்முடைய ஊரில், நம் மக்களுக்கு முன்னால் இப்படி ஒன்றை பெறுகிற போது பெரும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இப்போ இந்த விருது எனக்கு தந்ததற்கு காரணம் இந்த திருநங்கையர்களுடைய தனிநபர் மசோதா நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னால் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது என்பதுதான்.
வாழ்க தமிழ், வாழ்க கலைஞர், வாழ்க பெரியார் என்று உணர்வுபூர்வமாக பேசுகிறேன்.
Tamil Nadu top M P awards எழுச்சி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். பெரியோர்களே, தாய்மார்களே, ஆங்கிலேயர்கள் அவர்கள் மொழியை உலக மொழி என்பார்கள், அரபு மக்கள் அவர்கள் மொழியை கவிதை மொழி என்பார்கள், வட இந்தியர்கள் அவர்கள் மொழியை தேசிய மொழி என்று அவர்களே சொல்லிக் கொள்வார்கள். நாங்கள் தமிழர்கள் செல்லும் திசையெல்லாம் எங்கள் மொழியை தாய்மொழி தாய்மொழி என தாயோடு மட்டுமே சேர்த்து சொல்வோம். தாயான தமிழுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி ஒரு அரங்கன் நிறைந்த கைத்தட்டல் அந்த மேடைக்கு நீங்க தந்தே ஆகணும். இது ஒரு பெரும் கனவு. பிரைம் நைன் தமிழ் மற்றும் மின்னம்பலம் இணைந்து பெருமையுடன் வழங்கக்கூடிய தமிழ்நாடு top MP awards இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எழுச்சி விருதுகள் விழிமீன், உழைமீன், எழுமீன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பெரியவர்களுக்கு ஒரு கேள்வி வரும், யாருக்கு இந்த விருது, ஏன் இந்த விருது, யார் தரும் விருது? ஒரு பேச்சு உலகத்தையே புரட்டி போட்டது. Martin Luther King I have a dream என்ற ஒரு பேச்சு. ஒரு பேச்சு ஐரோப்பா உள்ளே வெளிச்சத்தை கொட்டியது. அது சுவாமி விவேகானந்தரின் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்ற ஒரு பேச்சு. ஒரு பேச்சு அடிமைப்பட்டு கடந்த இந்த இந்தியாவிற்கு சுதந்திரத்தை தந்தது. அது ஆகஸ்ட் பதினைந்து பண்டிதர் நேருவினுடைய நள்ளிரவு பேச்சு. ஒரு பேச்சு நாடாளுமன்ற மொத்தத்தையும் திரும்பி தென்னகத்தை பார்க்க வைத்தது. அது தென்னாட்டின் சூரியன் பேரறிஞர் அண்ணா அவர்களின் டெனிம் போட்டு டிரெவிடியன் ஸ்டாக் என்று நாம் சொல்கிறோமே, அந்த டிரெவிடியன் ஸ்டாக்கினுடைய விதையான அன்றைய பேச்சு. அப்படி பேசி பேசி இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வந்தது. அண்ணல் அம்பேத்கர் எழுதினார், இந்த நாட்டிற்கு குடியரசு வந்தது. தொண்டு செய்து தொண்டு செய்து துவண்டு கடந்த தேசத்தை தோளில் கொடுத்து தூக்கி வைத்த தலைவர்கள் எத்தனையோ பேர். இவ்வளவு இருந்தாலும் செயல் என்ற ஒன்று களத்தில் இறங்கி செயல் செய்தார்கள். அதனால்தான் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு இன்று மின்னிக் கொண்டிருக்கிறது. அப்படி பேச்சு, எழுத்து, தொண்டு, செயல் யாவையும் மக்கள் பணியே மகேசன் பணி என தன் வாழ்வையே பொது வாழ்க்கைக்காக கொடுத்து விட்ட சான்றோர் பலர் இங்கு வந்திருக்கிறார்கள் விருதாளர்களாக. ஒரு நல்ல கைத்தட்டல் தந்த அவர்கள் அத்துணை பேரையும், விருதாளர்கள் அனைவரையுமே நாங்கள் வரவேற்கிறோம். இவர்களில் ஏன் சிலருக்கு நாங்கள் விருது தருகிறோம்? தமிழ்நாட்டில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்துணை பாராளுமன்ற உறுப்பினர்களுமே சிறந்தவர்கள் தான். ஆனால் அதிலும் அதி சிறந்தவர்கள், தன்னிகர் இல்லா தனிப்பெரும் சாதனைகளை செய்தவர்கள், சத்தம் இல்லாமல் ஓடோடி உழைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய உழைப்பாளிகள், அவர்களினுடைய வாழ்க்கையை ரத்தமும் வியர்வையும் சிந்தி இந்த களப்பணிக்காக, சமூக பணிக்காக அர்ப்பணித்து விட்ட அந்த தியாக சுடர்களுக்கு இந்த மக்களாட்சியை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மக்களாட்சி மா மன்னர்களுக்கான மகுடம் இந்த விருது. உங்கள் அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் அவர்களுக்கு மீண்டும் நீங்க தந்தே ஆக வேண்டும். உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, தேசிய அளவில் எப்போதுமே தமிழ்நாட்டினுடைய ஒரு குரலின் மீது ஒரு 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 புறக்கணிப்பு இருந்து கொண்டே இருக்கும். அப்படி தொடர்ந்து புறக்கணிக்கப்படக்கூடிய சூழலில் கூட தென்னகத்தின் குரலாக, மக்கள் பிரதிநிதிகளாக நம்முடைய உறுப்பினர்கள் தொடர்ந்து உரிமை குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த உழைப்பாளிகளில் ஒரு சிலருக்கு இங்கே கௌரவம் நாங்கள் தருவது எங்களுக்கு தான் ஒரு பெரிய கௌரவம். சமூக நீதி மட்டுமல்லாது பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாடு வந்து ஒரு தனிப்பெரும் முதல் உதாரணமாக ஒட்டுமொத்த இந்தியாவிலும் விளங்குகிறது. அந்த வகையில தமிழ்நாட்டில் முதல் முறையாக பாராளுமன்ற உறுப்பினர்களில் சிறந்தவர்களுக்கான இந்த விருதை நாங்கள் வழங்குகிறோம். இதில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யங்கள் என்ன, இதன் பின்னால் இருக்கக்கூடிய உழைப்பு என்ன, இதன் அவசியம் என்ன, எல்இடி திரையில் பார்க்கலாம் வாருங்கள்.
ஊடக வரலாற்றில் முதல் முறையாக மக்களவை பிரதிநிதிகளை தமிழ்நாட்டில் கொண்டாடும் பிரம்மாண்ட நிகழ்ச்சி தமிழ்நாடு top MP awards எழுச்சி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மாநில மக்கள் எழுச்சி பெற நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளாக இருந்து மக்களின் உரிமைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அவர் தம் சேவைகளையும் நாடறியச் செய்யும் விதமாக இவ்விருதினை முன்னெடுக்கிறோம்.
சினிமா கவர்ச்சி நடிகர்கள் மட்டுமே விருது கொடுக்குறதா இருந்தது. எம்பிகளை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு யார் சேவை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தர்றதை வந்து இதை மகிழ்ச்சியாக தான் எடுத்துக்கிறேன்.
நல்லா செய்யப்படும். அவங்களுக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் போட்ட ஓட்டுரிமைக்காக அவங்க செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்காக செய்துட்டு இருக்கிறாங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஊ- ஊக்கத்தை நாங்கள் கொடுத்தாதான் இன்னும் மேலும் மேலும் வந்து நல்ல விதமான செயல்பாடுக்கு அவங்களுடைய மனசை வந்து அங்கே இது பண்ணி எடுத்து பேசுறதுக்கு ஒரு நல்ல ப- மனசுல உதயமாகும்.
ஆமா, நல்ல நல்ல செயல்படுறவங்களுக்கு கொடுக்கறதுல தப்பு இல்லையே, கொடுக்கறதா நல்லது தானே.
உண்மையிலேயே பார்க்க போனால் நம்ம எம்பிக்கெல்லாம் எவ்வளோ பரவாயில்ல. மற்ற மாநில ஸ்டேட் எம்பிகளை விட நம்ம எம்பிக்கள்லாம் வந்து எவ்வளோ வந்து நல்ல வாய்ஸ் கொடுக்குறாங்க. தமிழ்நாடுக்கு நல்லா வாய்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க போய் அங்கே பேசுறதுனால தான் நமக்கு எல்லாமே கிடைக்குது.
நடிகர்கள் வந்து நடித்து பாட்டு பாடி அவங்க ஒரு இதுக்கு முன்னேற்றத்துக்கு அவங்க வாங்குறாங்க. இவர் பொதுவாக மக்களுக்கோசம் போராடுறாரு. அவருக்கு கொடுக்கறது விருது நாங்கள் இதுவாக நினைக்கிறோம்.
இந்த மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்ட நமக்காக போய் டெல்லியில் வந்து குரல் கொடுக்குறவங்க கண்டிப்பாக கொடுக்கலாமே.
டிஜிட்டல் உலகில் தேடலும் ஆர்வமும் மிக்க இரு ஊடகங்கள் பிரைம் நைன் தமிழ் மற்றும் மின்னம்பலம் இணைந்து இவ்விருதினை முன்னெடுக்கிறோம். பிரைம் நைன் தமிழ் இன்று டிஜிட்டலில் சுமார் முப்பது லட்சம் பார்வையாளர்களோடு செய்திகளை உடனுக்குடன் தரமாக வழங்கி வருகிறது. கூச்சல் இல்லை, குழப்பங்கள் இல்லை, நேர்த்தியான அணுகுமுறை என தனித்துவமான செயல்பாடுகளோடு உள்ளூர் முதல் உலக அரசியல் வரை மக்களிடையே செய்திகள் ஊடாக வெறுப்பை பரப்பாமல் நடுநிலைத்தன்மையோடு உண்மையை உரக்கச் சொல்லி வருகிறது. மின்னம்பலம் சுமார் பதினோரு லட்சம் பங்குதாரர்களோடு ஒன்பது ஆண்டுகளாக டிஜிட்டல் உலகில் திறம்பட செயல்பட்டு வருகிறது. ஒரு ஊடகம் என்பது மக்களுக்கும் அரசுக்கும் இடையிலான பாலமாக செயல்பட வேண்டும் என்ற ஊடக மந்திரத்தை தாரகமாய் நெஞ்சிற்பதித்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மக்களை மையப்படுத்தி மக்கள் பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்தி மின்னம்பலம் எழுப்பிய பல குரல்கள் அரசின் கவனத்திற்கு சென்று பல சமூக மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளன. நம் மக்கள் மன்னர்களை கௌரவிக்கும் இவ்விருதினை தமிழ்நாட்டின் தலைச்சிறந்த ஆளுமைகள், அதிகாரிகள், நிபுணர்கள் தேர்வுக்குழுவாக அங்கம் வகித்து இந்நிகழ்விற்கு மேலும் சிறப்பு செய்திருக்கிறார்கள். அதன்படி தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவரது செயல்பாடுகள், தன் தொகுதி மக்களின் தேவைகளுக்காக மக்களவையில் அவர் எழுப்பிய குரல்கள், தனிநபர் தீர்மானங்கள், நாடாளுமன்ற வருகை பதிவேடு, பங்கேற்ற விவாதங்கள் போன்ற பல முக்கியமான காரணிகளை அடிப்படையாக கொண்டு இவ்விருதுகள் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றன. செயலில் உத்வேகமும் எண்ணத்தில் ஒற்றுமையும் மிக்க இரு பெரும் டிஜிட்டல் ஊடகங்கள் ஒரே நேர்கோட்டில் பயணித்து நாடாளுமன்ற மக்கள் பிரதிநிதிகளை மக்கள் முன் அங்கீகரிக்கும் மகத்தான விருதாக தமிழ்நாடு TOP MP awards எழுச்சி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினை இனிதே துவங்குவதில் பெருமை கொள்கிறோம்.
ஆம் நண்பர்களே, இது சாதாரண விருது அல்ல. அடுத்த தேர்தலை மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையை குறித்து சிந்திக்கக்கூடிய தலைவர்களுக்கான விருது. ஒடுக்கப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில் நமது உரிமைகளுக்காக ஓங்கி ஒலித்த குரல்களுக்கான விருது. இந்தியில் தான் பேசுவோம் என்று சொன்னவர்கள் மத்தியில் இந்தி தெரியாது போடா என்று சத்தம் போட்டு சொன்ன எங்கள் சாதனையாளர்களுக்கான விருது. அந்த விருதாளர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் இந்த சமூகம் தந்த தர வேண்டும். இந்த நிகழ்ச்சி சாத்தியமானது இதை கருவாக்கி உருவாக்கினது ரெண்டு பேர், அவங்க பேரை நான் சொல்லியே ஆகணும். அவருடைய எண்ணத்திலும் உழைப்பிலும் எப்போதும் இந்த நிகழ்ச்சி ஓடிக்கொண்டே இருந்தது. எங்களையெல்லாம் ஆளாக்கி அழகு பார்க்கக்கூடிய அன்பு ஆசான், மரியாதைக்குரிய மின்னம்பலம் நிறுவனத்தினுடைய நிறுவன ஆசிரியர் திரு காமராஜ் அவர்கள். அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் தாங்க. ஆசிரியர் ஒரு பக்கம்னா இன்னொருத்தர் ஒரு மாணவரை போல எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒருவர், பிரைம் நைன் தமிழ் மற்றும் செவன் எம்பிஎஸ்சினுடைய நிறுவனர் திரு சாமுவேல் மேத்யூ அவர்கள். அவருக்கும் நீங்க ஒரு பெரிய கைத்தட்டல் தரணும். இந்த நிகழ்ச்சி துவங்குவதற்கு ஒரு நிமிடம் முன்பு வரைக்கும் ஓடி ஓடி உழைத்தவர்கள் அந்த விரைவை அப்படியே துடைத்து போட்டுவிட்டு மறுபடியும் இங்க வந்து அமர்ந்திருக்கிறார்கள். முதலில் இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்புரை வழங்குவதற்காக தமிழினுடைய முதல் டிஜிட்டல் ஊடகம் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர், முன்னோடி ஊடக உறவுகளினுடைய உற்ற நண்பர், அவருக்கு பின்னாடி வரக்கூடிய என்னை போன்ற இந்த சோசியல் மீடியா பிள்ளைகளுக்கு ஒரு வழிகாட்டும் ஆசான், எங்களை ஆளாக்கி அழகு பார்க்கக்கூடிய ஆசிரியர் திரு காமராஜ் அவர்களை வருக, வரவேற்புரை தருக.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழின் முதல் மொபைல் பத்திரிகையான மின்னம்பலம் இது போன்ற ஒரு முயற்சியையும் முதன் முதலாக தொடங்கியிருக்கிறது பிரைம் நைனோடு சேர்ந்து. இது இந்திய அளவில் டெல்லியில் தான் நடைபெற்று கொண்டிருந்தது என்று சொன்னார்கள். அதை தமிழ்நாட்டிலும் நடத்த வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய எம்பிக்களுக்கு இந்திய அளவில் ஒரு பெருமை கிடைக்க வேண்டும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த விருது. சிறப்பு விருந்தினராக இங்கே வந்திருக்கக்கூடிய முனைவர் கோ விஸ்வநாதன், அவர் விஐடி பல்கலைக்கழகம் நிறுவனர் மற்றும் வேந்தர், தமிழ் இயக்கம் தலைவர், நிறுவனர். தொண்ணூற்றி ஆறாவது வருடத்தில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமையுமா அமையாதா என்ற ஒரு மிகப்பெரிய இது இருந்த பொழுது எல்லா பத்திரிகையாளரும் போல நானும் செய்தி தேடிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னை அழைத்த ஐயா விஸ்வநாதன் அவர்கள் ஒரு பெரிய ஸ்கூப் செய்தியை கொடுத்தார்கள். ஜெயலலிதாவிற்கும் நரசிம்மராவுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்று கொடுத்த அந்த ஸ்கூப் செய்தி மிகப்பெரிய அளவிற்கு அப்பொழுது பேசப்பட்டது. அப்போதிலிருந்து என்னுடைய வளர்ச்சியில் மிகவும் அக்கறை கொண்டவர். அவரை வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக விருது வழங்க இருக்கக்கூடிய ஜே ஜெயரஞ்சன், அவர் முப்பது ஆண்டு கால நண்பர், தமிழ்நாடு திட்டக்குழு துணைத் தலைவர், மின்னம்பலத்தினுடைய வளர்ச்சியிலும் டிஜிட்டல் உலகத்தில் இன்னமும் அதிகம் செல்ல வேண்டும் என்ற அக்கறையும் கொண்டவர். அவர் இந்த விருது வழங்குவதற்கு வந்திருப்பதற்கு மிக்க நன்றி. அவரையும் வரவேற்கின்றேன். அடுத்து சர்வதேச புகழடைந்த பத்மஸ்ரீ நர்த்தகி நடராஜ் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்ததாக தேர்வுக்குழு நீதிபதிகளாக இருந்த நீதித்துறையில் நீதியை தவறாமல் தீர்ப்பு தந்த நீதிபதி ஏ கே ராஜன் அவர்களையும் தலைவர் கலைஞர் அவர்களாலும் இப்பொழுது முதல்வர் அவர்களாலும் பாராட்டப்பட்ட ஐஏஎஸ் அசோக் வர்தன் செட்டி அவர்களையும் எப்பொழுதும் மின்னம்பலத்தினுடைய ஆரம்பத்தின் விதையாக இருந்து சர்வதேச அளவில் மிக பல கட்டுரைகள் எழுதிய சிறந்த பத்திரிகையாளரான சகோதரர் ஏ எஸ் பன்னீர்செல்வன் அவர்களையும், காவல்துறையில் பல சாதனைகளை செய்த ஏடிஜிபி ரவி அவர்கள், இவர்கள்தான் தேர்வுக்குழு நீதிபதிகளாக இருந்து தேர்வுகளை நடத்தியவர்கள், அவர்களையும் வருக என்று வரவேற்கின்றோம். தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய செல்லப்பிள்ளையும் மகளுமான சகோதரி கனிமொழி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக எங்கள் ஊரை சேர்ந்த என்னுடைய அருமை அண்ணன், இந்திய பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு குரல்களை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருப்பவரும், இந்திய தலித் தலைவர்களில் சமாதானம் செய்து கொள்ளாத ஒரே தலைவருமான என்னுடைய அன்பு அன்பு சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan அவர்களையும், அடுத்து trichy siva அவர்களையும், தயாநிதி மாறன் அவர்களையும், tamizhachchi தங்கபாண்டியன் அவர்களையும், வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரி ஜோதிமணி அவர்களையும், சகோதரர் தனுஷ்குமார் அவர்களையும், செந்தில்குமார் அவர்களையும், சு வெங்கடேசன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்து பவா செல்லத்துரை அவர்களையும், நாஞ்சில் சம்பத் அவர்களையும் வரவேற்கின்றோம். மின்னம்பலத்தின் குடும்பத்தையும் பிரைம் நைன் குடும்பத்தை சேர்ந்த குடும்பத்தினரும் நண்பர்களும் பங்குதாரர்களும் மற்றும் வாசகர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். இந்த விருது சரியான கைகளுக்கு சென்று சேர்கிறதா என்று நாங்கள் உறுதி செய்வதற்காக ஒரு சான்றோர் சபையை நாங்கள் வந்து உருவாக்கணும். இவர்கள்தான் இந்த விருதை, இந்த ஆளுக்கு இந்த விருது இதுதான் சரியான பொருத்தம் என்று கண்டுபிடித்து அந்த விருதை அந்த கைகளில் சென்று சேர்வதற்கான உறுதியை சா சாத்தியமாக்கியவர்கள் யார்? அந்த சான்றோர் எல்இடி திரையில் பார்ப்போம், வாருங்கள்.
தெளிவான நோக்கம், நேர்த்தியான திட்டமிடல், சரியான பாதை இவற்றுடன் துவங்கப்பட்ட ஒரு பயணம் எப்போதும் கண்டடைவது வெற்றியைத்தான். நம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கௌரவிக்கும் எழுச்சி விருதுகள் பயணத்தை தொடங்கிய போதும் எங்களுக்கான பெரும் தேடலாகவும் தேவையாகவும் இருந்தது விருதாளர்களை தேர்வு செய்யும் தேர்வுக்குழுதான். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற பிரதிநிதிக்கு மக்களின் வாக்கு அங்கீகாரமே ஒரு விருதுதான். அதில் தனித்து சிலரை விரல் சுட்டுவது என்பது சற்று சவாலாகத்தான் இருந்தது. இந்த தார்மீக பொறுப்பை தலைமை ஏற்று நடத்துவதற்கு தெளிந்த அரசியல் முதிர்ச்சியும் சமரசம் இல்லா நடுநிலைத்தன்மையும் உள்ள ஒரு கரம் தனது முதல் பிடியை தந்தது. அவர்தான் எழுச்சி விருதுகள் தேர்வுக்குழுவின் தலைவர் மேனாள் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஏ கே ராஜன் அவர்கள். நீட் தேர்வு, கூடங்குளம் போன்ற பல முக்கிய விவகாரங்களுக்கு அரசு தரப்பில் இருந்து சிறப்பு குழு அமைக்கப்பட்ட போதெல்லாம் அதை தலைமையேற்று வழிநடத்தி அறிக்கை சமர்ப்பித்து நீதியை நிலைநாட்டியவர் திரு ஏ கே ராஜன் அவர்கள். இந்த வேருக்கு விழுதாய் நின்ற மற்றொரு கரம் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வன் அவர்கள்.
மக்கள் பிரச்சனைகளை அரசிற்கும் அரசின் செயல்பாடுகளை மக்களுக்கும் கொண்டு சேர்க்கும் ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக செயல்படுவது ஊடகங்களே. அந்த ஊடகத்துறையில் பல ஆண்டு காலம் அனுபவம் மிக்கவர். தன் எழுத்துக்களாலும் தன் ஆய்வு கட்டுரைகளாலும் பல சமூக மாற்றங்களுக்கு அடித்தளமிட்ட வாசகர்களின் ஆசிரியர் என்ற பெருமைக்குரியவர். தமிழ்நாடே நன்கு அறிந்த இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி திரு அசோக் வர்தன் ஷெட்டி அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக இருந்தபோது அரசு நிர்வாகம் குறித்த அவரது முழுநேர ஆலோசகராக பொறுப்பில் இருந்தவர். மாநில அளவில் பல முக்கிய திட்டங்களுக்கு அதிகாரத்திலிருந்து அடித்தளமிட்டவர். இந்தியன் மெரிடைம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நம் மாண்பமை தேர்வுக்குழு உறுப்பினர் திரு அசோக் வரதன் ஷெட்டி அவர்கள். காவல்துறையில் முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் சிறப்பாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் திரு டிஜிபி ரவி அவர்கள். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் காவல்துறையில் பல முக்கிய பொறுப்பில் இருந்தவர். பல மோசடி வழக்குகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து காவல்துறை சார்ந்த பல முன்னேற்றமான திட்டங்களை துவக்கி மாநில தேசிய அளவில் பல விருதுகளை வென்றவர். இவ்வாறாக வெவ்வேறு துறைகளிலிருந்து வெவ்வேறு ஆளுமைகள் யாவரையும் ஒன்றிணைத்து எழுச்சி விருதுகளுக்கான தேர்வுக்குழு விவாதம் நடைபெற்றது. பல்வேறு விவாதங்கள், பலதரப்பட்ட கேள்விகள், வெவ்வேறு கட்ட கலந்தாலோசனைகளுக்கு பிறகு எழுச்சி விருதுகளுக்கான தமிழ்நாடு top MP awards இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வுக்குழுவால் முடிவு செய்யப்பட்டது. மேலும் நான்கு விருதுகள் பிரைம் நைன் தமிழ் மற்றும் மின்னம்பலம் இணைந்து நடத்திய மக்கள் கணக்கெடுப்பின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டது. அவை வாழ்நாள் சாதனையாளர் விருது, சிறந்த களப்பணியாளர் விருது. இவை மக்களிடமிருந்து கருத்து கணிப்புகள் பெறப்பட்டு தேர்வு செய்யப்பட்டது. மக்களின் உரிமைகளுக்காகவும் தேவைகளுக்காகவும் குரல் கொடுத்து வரும் நம் மக்கள் பிரதிநிதிகளை தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கும் முதல் மேடையாக தமிழ்நாடு top MP awards எழுச்சி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கினை பிரைம் நைன் தமிழ் மற்றும் மின்னம்பலம் இணைந்து முன்னெடுப்பதில் பெருமிதம் கொள்கிறோம்.
ஆம், இது தமிழ்நாட்டின் தங்கங்களுக்கான விருது, இது நாடாளுமன்றத்தினுடைய சிங்கங்களுக்கான விருது, மக்கள் பிரதிநிதியாக மாநிலத்தின் உரிமைகளை ஓங்கி ஒலித்தவர்களுக்கான விருது. இப்படி ஒரு நிகழ்ச்சியை குறித்து ஒரு அறிமுகம் செய்வதற்காக அடுத்து மேடைக்கு வர இருக்கவர் ஒரு பன்முகம் கொண்ட மனிதர். அவர் ஒரு brand strategist, public relation, political campaigns, T V shows தொடங்கி சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை அவருடைய உழைப்பினுடைய வேகம் அதிகம். மணிக்கு எட்நூறு மைல் வேகத்தில் ஓடினால் புல்லட் ரயில் வேறு ஊருக்கு சென்று விடலாம். ஆனால் ஒரு நொடிக்கு ஏழு மைல் வேகத்தில் ஓடினால்தான் ஒரு ஏவுகணை விண்வெளிக்கே செல்லலாம். அந்த தாரக மந்திரத்தையே தன்னுடைய நிறுவனத்தின் பெயராக வைத்திருக்கக்கூடிய ஒருவர், செவன் மைல்ஸ் பெர் செகண்ட் நிறுவனத்தினுடைய தலைவர், தனது வேர்வை துடைத்து விட்டு கோட்டு போட்டு அமர்ந்திருக்கிறார் அன்பு நண்பர் சாமுவேல் மேத்யூ அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு மேடைக்கு வருகை வருகை என வரவேற்கிறோம்.
வணக்கம். ஒரு ஐடியாவாக இருக்கட்டும், ஒரு எண்ணமாக இருக்கட்டும், அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு வந்து ஒரு ரைட் டைமும் ஒரு நல்ல இன்டென்ஷனும் தேவைன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஆசை ஒன்று இருந்தது. என்னென்னா, எல்லாருக்கும் அவார்டு கொடுத்துட்ருக்கிற இந்த காலத்தில் இவங்க நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானவங்கல்ல, இவங்களுக்கு ஒரு அங்கீகாரன்றது வந்து எந்த ரிஸ்க் எடுத்தாவது இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் எம்எல்ஏ அவார்ட்ஸ்னு ஒன்று த ஒன்று ஆரம்பித்தோம். அது முடிச்சுட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் TOP MP AWARDS ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ மின்னம்பலம் காமராஜ் சார் உடனே ஆ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உடனே அவர் ஆதரவு தந்தார். ப்ளஸ் அந்த பேனலிஸ்ட்டு. இதில் நிறைய சவால்கள் என்னென்னா, இது வந்து எப்படி பர்ஃபெக்டாக உங்களால் இவங்க தான் டாப் எம்பின்னு சொல்ல முடியும் அப்படியெல்லாம் சொல்கிறப்போ நான் ஒன்று நினச்சேன், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் நம்ம இருந்த ப்ராசஸை விட இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ப்ராசஸ் வந்து மச் பெட்டர். மீன் அப்போ இனிமே வந்து இதை வந்து பர்ஃபெக்ஷன் வந்து எடுத்த உடனே இதில் பண்ண முடியாது, இது போக போக இதை பர்ஃபெக்ட் ஆக்க முடியும். ஏன்னா இன்டென்ஷன்ஸ் வந்து ரொம்ப கரெக்டான intentions. We know that there is no sponsors, we know that there is no other monetary benefits இதன் மூலமாக. ஸோ அப்படி இருக்கிறப்போ இதுக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு, நிறைய பேர் ஆதரவு தந்தாங்க. களத்தில் இறங்கி பேசுகிறப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுது. ஐ I think எம்பிஸ்க்கு நான் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறத விட மக்கள் உங்களை அதிகமாக விரும்புகிறாங்க. நீங்கள் நினைக்கிறத விட மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து நாங்கள் ஃபீல்டில் போய் இறங்கி நிறைய கேட்குறப்போ தான், இங்கே இருக்கிறப்போ பெருசாக தெரியல உங்களுடைய வேலைகள், உங்களுடைய உழைப்பு. ஆனால் களத்தில் போய் இறங்கி பார்க்குறப்போ உங்களுடைய வேலை வந்து அதிகமாக இருக்கிறது வந்து தெரிஞ்சுது. இந்த முயற்சிக்கு, இந்த எஃபர்ட்டுக்கு ஆதரவு தந்த உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.